கர்த்தர் மகிமைப்படுவதாக. இன்றைய வசனம் ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். பின்னும் தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான். அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து, போ, கர்த்தர் உன்னுடனே இருப்பாராக என்றான். கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த வசனம் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். கோலியாத் இஸ்ரவேல் ஜனங்கள் முன்பாக வரும்போது அங்கே எல்லா கோலியாத்தும் பயம் பயமுறுத்திட்டு இருக்கும்போது தாவீது அங்கே வரார். வந்து அவர் சொல்லும்போது, நான் இப்போ ஏற்று போகிறேன்னு சொல்லுவார். தா கோலியாத்தை நான் கொல்லுறேன்னு சொல்லுவார். அப்போ அவர் சொல்லக்கூடிய என்ன சொல்லுவார்னா, சும்மா தாவீதை கோலியாத்தை கொல்ல போகிறேன்னு சொல்ல மாட்டார். அவரோட வசனங்களை படித்து பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம், என்னோட சிங்கம் வந்துச்சு, என் ம நான் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தேன், கரடி வந்துச்சு, அது என் மந்தையில ஒரு ஆட்டுக்குட்டியை பிடிச்சி போயிடுச்சு, நான் தொடர்ந்து போய் ரெண்டையும் கொண்டு அந்த ஆட்டுக்குட்டியை நான் மீட்டுட்டேன் அப்படின்னு. அப்போ என்னை காத்த தேவன் இந்த விடுத்து இந்த கோலியாத்தின் கைக்கும் என்னை தப்பு வைப்பார் அப்படின்னு சொல்லுவார். அப்போது சவுல் போக சொன்னார், அவர் ஜெயம் எடுக்கிறார். கோலியாத்தை தாவீது கொல்றார், ஜெயம் எடுக்கிறார், ராஜாவாக மாறுகிறார். இந்த வேளையில் பார்த்தீங்கன்னா தாவீதுக்கு ஒரு கடந்த கால அனுபவம் இருந்துச்சு. என்னை சிங்கத்தின் கைக்கு நிறைய அற்புதத்தில் அவர் சொல்கிறாரு, க சிங்கத்தின் கைக்கு தப்பித்தார், கரடிங்க தப்பித்தார் அப்படின்னு நிறைய. அதே மாதிரி இவனும் இவனும் தப்பிப்பார் அப்படின்னு சொல்கிறார். ஜெயம் எடுக்கிறார். அது விசுவாச அறிக்கை. கடந்த கந்த காலத்தில் அவர் பெற்ற அற்புதத்தை அவர் விசுவாச அறிக்கையாக பண்ணுறார். ஏன்னா அந்தந்த காலத்துலையுமே எனக்கு இந்த அற்புதம் செஞ்சார், இப்போ இந்த பிரச்சனை இருக்குது, இதுலையும் கர்த்தர் அற்புதம் செய்வார்னு ஒரு விசுவாச அறிக்கை பண்ணி ஜெயம் எடுக்கிறார். நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம அநேக பிரச்சனைகளை கடந்து வந்திருப்போம். இன்னைக்கு வா என்ன அடுத்து பெரிய பிரச்சனை உங்களுக்கு கோலியாத்து மாதிரி நிற்கலாம், இது எப்படி தாண்டதுன்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையிலுமே கர்த்தர் கடந்த நாட்களில் அற்புதங்களை செஞ்சிருப்பார். அது உங்கள் எல்லாத்து வாழ்க்கையிலுமே அற்புதங்கள் கர்த்தர் செஞ்சிருப்பார். நீங்கள் அதை திரும்பி பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு இப்படி இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு, அதில் கர்த்தர் காத்தார். அன்னைக்கு அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்து அதில் கர்த்தர் காத்தார். என்னோட வாழ்க்கையில சிறு வயசுலேருந்து இத்தனை முறை கர்த்தர் காத்தாரு. அப்போ இந்த பிரச்சனை ஏமாத்துற, இந்த இந்த பிரச்சனை ஏமாத்துற எனக்கு முன்பாக ஏன் அந்த பிரச்சனைகள்லாம் ஜெயித்த தேவன், ஜெயிக்க வை என்ன வைத்த தேவன் இதையும் ஜெயிக்க வைப்பார். அப்படி இந்த பிரச்சனையை பார்த்து விசுவாச அறிக்கை பண்ணுங்க. உங்க கடந்த வாழ்க்கை பார்த்து திரும்பி பாருங்க. உங்க கொண்டு அநேக அற்புதங்கள் பெற்றிருப்பார். நீங்கள் அநேக தனிப்பட்ட முறையில் எல்லாருமே கண்டிப்பாக சிறிய அற்புதம் பெரிய அற்புதமோ உங்களுக்கு உங்களுக்கு தெரியும் எதெல்லாம் கர்த்தர் அற்புதம் பண்ணியிருக்காருன்னு. அந்த விஷயத்தெல்லாம் அற்புதம் பண்ண தேவன் உங்களுக்கு இந்த இந்த விஷயத்துல அற்புதம் செய்வார். இன்னைக்கு யார் யார் எதுக்காக ஜெபித்துட்டு இருக்கீங்களோ, வாழ்க்கையில கோலியாத்து மாதிரி பிரச்சனைகள் இது முடியவே முடியாது, அடுத்து அதை தாண்டி செல்ல முடியாதுன்னு இருந்தாலும், கோலியாத்து மாதிரி பெருசாக பிரச்சனை இருந்தாலும், நீங்கள் இந்த வேலை பழசை அறிக்கை பண்ணுங்க. என் தேவன் காத்தார், இந்த பிரச்சனை ஜெயிப்பான் அறிக்கை பண்ணுங்க. கண்டிப்பாக அதை தாண்டி செல்ல தேவன் கிருபை செய்வார். தாவீது அந்த கோலியாத்தை ஜெயம் எடுத்தது போல நீங்களும் அந்த பிரச்சனையை ஜெயம் எடுப்பீங்க. ராஜாவாக சாட்சி அந்த பூமியில் உங்க வாழ்க்கை தருவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அதை அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.